தந்தான் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா Quran உடைய வசனத்தை பத்தி சொன்னாங்களே, எந்த பத்து வசனம் உங்களுடைய பார்வையில? எங்க இந்த ஒண்ணுமே சொல்லாம போயிட்டாங்கன்னா பத்து வசனம் விட்டுட்டு போயிட்டாங்களா? அப்படி இல்ல அன்பிற்குரிய சகோதரர்களே, தவறாக இந்த Quran உடைய விஷயத்துல இவர்களுடைய இந்த போங்கு மிகவும் ஆபத்தானது. அவராருடைய கையில கொடுத்துட்டு அவரார் ஆயத்து போட்டுக்கிறங்க. இதை நான் பிறகு முடிக்கிறேன் சார்.
அன்புள்ள சகோதரர்களே, இது நம்ம கேட்ட கேள்விக்கு சம்பந்தம் இல்லாத சொல்லிட்டு இருக்கிறார். அதாவது பத்து வசனம் அஞ்சு வசனம் இருக்கிற நாமளே எழுதியிருக்கிறோம். வசனங்கள்டே ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லல, நம்பரே போட. நாம கேட்டது என்னன்னு கேட்டா நீங்க எதை விமர்சனம் பண்றீங்க? இந்த ஒன்னு ரெண்டு மூணு நாலு போட்டுக்கிறது யார்? இது பின்னாடி தான் போட்டாங்கன்னு நான் எழுதியிருக்கிறேன். அதை தான் விமர்சிக்க வர்றீங்க. நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, இல்ல ரசூலுல்லாஹ் தான் இதை போட்டாங்கன்னு காட்டணும். பத்து வசனம் நாங்களும் அந்த பத்து வசனம் எதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு என்கிட்ட காட்டுங்க. சஹாபாக்களும் சொல்லியிருப்பாங்கல்ல சொல்லியிருப்பாங்கல்ல அப்ப அந்த சஹாபிட்ட இருந்து என்கிட்ட காட்டுங்க. சஹாபிய நம்பர் போட சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். எந்த சஹாபி பத்து வசனம் சொல்லும் போது புரிஞ்சுக்கிட்டாரோ அந்த சஹாபி நம்பர் போட்டாருன்னு சொன்னா புரிஞ்சதை போட்டாருன்னு ஒத்துக்கிறவன். ஐநூறு வருஷத்துக்கு பிந்தி வந்த ஒரு பத்து நம்பர் போட்டாருன்னா அது எப்படி சஹாபிக்கு இவருக்கு என்ன காணக்ட்? சஹாபியை போட சொல்லுங்க நம்பரை. பத்து வசனம் அஞ்சு வசனம் ஏழு வசனம் எல்லாம் இருக்குது, மூணு வசனம் ஓதுங்க அந்த சஹாபிக்கு சொன்னாங்க, அவங்க புரிஞ்சிருப்பாங்க. ஆனால் அது உங்களுக்கு எங்க இருந்து கிடைத்தது? அமல் செய்யாமலா இருந்திருப்பார்கள். யார் அப்படி சொன்னா? நாங்க அதையே கேட்கல. இதை சொன்னது யாரு? யார் போட்டா? இது நம்மளாதான் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு யதார்த்த வரலாற்று உண்மையை நான் சொன்னா பொருத்தம் இல்லாத அதுக்கு பத்து வசனம் இல்லையா, இது வசனம் இல்லையா, நிறைய வசனங்களை வாசிக்கிறாரு. அது இந்த டாபிக் சம்பந்தம் இல்லாததும் நாமளே எழுதின ஒரு விஷயமா இருக்கிறது. அடுத்து என்ன இந்த பிஸ்மில்லா விஷயமா ஒத்துக்கொண்டார்கள். இந்த எழுதியிருக்கேன், தெளிவா எழுதியிருக்கிறேன். அவர் எந்த வசன எண்கள் காட்டிருக்கிறாரோ அதுல நான் எழுதி வச்சிருக்கிறேன். அதாவது சுருக்கமாக சொல்வது என்றால் ஒவ்வொரு அத்தியாயத்தின் துவக்கத்திலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை தவிர வசன எண்களோ அத்தியாயத்தின் பெயர்களோ இடையே எழுதப்படுகிற விஷயங்களோ மூலப்பெறுதியில் இல்லை. அந்த செய்திகள் மாத்திரம்தான் இறைவன் புறத்திலிருந்து வந்தது. அப்ப பிஸ்மில்லா இறைவன் புறத்தில் வந்து எழுதியிருக்கனா இல்லையா? இறைவன் புறத்தில் வந்த ஆயத்தானே. நீங்களும் சொன்ன மாதிரி வேற ஆளுக்கு சொன்ன மாதிரி அடையாளத்துக்கு போட்டாங்க நான் சொல்லலையே. அப்ப பிஸ்மில்லா வசனம் சொல்லியாச்சு. நம்பர் போடாது மோசடி. நம்பர் போடுவதை நம்ம இஷ்டத்துக்கு செய்யறது. நீங்க நீங்களா போட்ட ஒரு நம்பரை நான் விட்டா ஒரு பாவியா? ஏழு வசனம் இருக்குது, நம்பர் நம்மளா போட்டுக்கிட்டது. நம்மளா போட்ட நம்பரை நம்ம ஒன்னு பிஸ்மில்லாக்கு நான் அதுக்கு மட்டுமா போடல, பக்ராவுலையும் தான் பிஸ்மில்லாக்கு நான் நம்பர் போடல, அடுத்தடுத்த எந்த வசனத்துக்கும் தான் போடல. பிஸ்மில்லா Quran உடைய வசனம்னு மொட்டையா சொல்லியாச்சு துவக்கத்துல. அப்ப எல்லா பிஸ்மில்லாவும் வசனம்னு ஆகிவிடும். வசன எண்கள் தலைப்புல கடைசி பாராவுல அது அல்லாவிடமிருந்து வந்தது என்று நான் இணைஞ்சிருக்கிறேன், தெளிவா எழுதியிருக்கிறேன். அப்ப அல்லாவுடைய வந்தது, அதை தவிர வேற ஒண்ணும் உஸ்மானுடைய பிரதியில இல்லைன்னு. அதனால வந்து இது ஒரு மேட்டராக இவர் சொல்லி காட்டின எதுவுமே வந்து ஆதாரத்துக்கு நிக்காது. பொருத்தமுள்ள ஒரு பதில் அவர் என்ன செய்யல, சொல்லவே இல்லை, ஆதாரம் எடுத்து காட்டவே இல்லை. அப்ப நம்ம என்ன கேட்கிற என்னன்னு கேட்டா, இந்த கருத்து வேறுபாடு ஏன் வந்துச்சு? சஹாபாக்களுக்கு சொன்னாங்கன்னு இந்த பத்து வசனம் எதுன்னு இப்படி கண்டுபிடிச்சீங்க இதுக்கு அவங்களால என்ன செய்யல, இது வரைக்கும் அதுக்கு ஆன்சர் சொல்லல. பிஸ்மில்லாவுல ரெண்டு விதமா சவுதியில ஒண்ணு இந்தியாவுல ஒண்ணு போட்டாங்களே, அதுல ரசூல்லா போட்ட நம்பர் எது, அதுல அல்லாஹ் போட்ட நம்பர் எது, உஸ்மான் ரலியல்லாஹு போட்ட நம்பர் எது, அதுல ஏதாவது நீங்க சொல்லணுமா இல்லையா? சவுதியில வந்து பிஸ்மில்லாக்கு நம்பர் இல்ல, இந்தியாவுல இருக்கின்றன. உங்க கேள்விக்கு நான் சொல்லிட்டேன் பிஸ்மில்லா Quran வசனம், என்னுடைய தர்ஜுமா நான் எழுதி இருப்பதை மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்க என்னுடைய கேள்விக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க, அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி வந்து இந்த வசனங்கள்லாம் வந்து நம்ம தான் போட்டுக்கிட்டோங்கிற, நீங்க சில Hadhees களை காட்டுறீங்க, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கிறது. அடுத்து இந்த சுலைமான் நபி மேட்டருக்கு வர்றேன். அவ்வளவுதான் அவர் சொன்னது, இப்ப சொன்ன அவ்வளவுதான் இந்த அமர்வுல அவர் சொன்னது. அடுத்து சுலைமான் நபி விஷயமா நான் என்னென்ன கேட்கிறேன்னு கேட்டா அந்த கேள்வி எல்லாம் பாருங்க. நூறு மனைவியும் குழந்தை பெறுவார்கள் என்பது எப்படி சுலைமான் நபிக்கு தெரியும்? நூறு பேர் ஆண் குழந்தை பெறுவார்கள் எப்படி தெரியும்? நூறு பேர் அல்லாவின் பாதையில் எப்படி போரிடுவார்கள் என்பது எப்படி தெரியும்? அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான் என்றால் அதன்படி நடக்காது ஏன்? இன்ஷா அல்லாஹ் சொல்லாததான் காரணம் என்பது சரியா? உனக்கு நான் நூறு ஆண் குழந்தை பிறக்கும் என்று அல்லாஹ் அறிவித்து கொடுத்த பின் ஏன் இன்ஷா அல்லாஹ் கூற வேண்டும்? இன்ஷா அல்லாஹ் எப்ப கூறுவோம்? நம்மளா சொன்னா இன்ஷா அல்லாஹ் கூறுவோம். அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்துட்டான்டா பாரு, இன்ஷா அல்லாஹ் கூறணும் நடந்துருமேதான், அல்லாஹ் நாடிட்டானே அப்படின்னு கேட்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கூற மறந்து விட்டார் என்றால் அவர் சுயமா தான் கூறியிருக்கிறார். இப்படி சுயமாக கூறுவது கூடுமா? மலக்கு இன்ஷா அல்லாஹ் கூறிய பின் அவர் கூறாது இருப்பது இப்படி மறதியாக இருக்கும்? அந்த அறிவிப்புகள்லயே நூறு பொண்டாட்டியோட தொண்ணூறு பொண்டாட்டியோட, இந்த பொண்டாட்டிங்கிற வார்த்தை விமர்சனம் பண்ணுவாரு, அறுபது பொண்டாட்டியோட எழுபது பொண்டாட்டியோட இருப்பேன்னு நாலு நம்பர் வருது. இந்த நாலுல எது சரி? இதுக்கு பதில் சொல்லணும். அப்ப இந்த Hadhees ல கூறப்படுவதுதான் இந்த சடலத்தை போட்டோம் வசனத்துக்கு இந்த Hadhees தான் விளக்கம் அவர் சொல்றாரு. விளக்கம் எடுத்து காட்டணும். இந்த Hadhees க்கு இதான் விளக்கம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கன்னு என்ன செய்யணும், எடுத்து காட்டணும். அது மாதிரி அல்லாஹ் அறிவித்து கொடுக்கல நல்லா தெரியும் பொழுது அல்லாஹ்வுக்கு சொந்தமான அஞ்சு விஷயங்களை குறித்து எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இது கூட இந்த முண்டத்தை போட்டு அது வேணாம், அந்த வசனம் சொல்லிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் வந்து மறதியா தான் அவர் சொல்லாம இருந்தாரு, ஒருத்தர் மட்டும் கட்டுவாரு. இன்ஷா அல்லாஹ் மலக்கு சொன்னாங்க மறதியா, மறதியாக ஒருத்தர் சொல்லாட்டி தப்பு இல்லை அப்படின்னு அவர் கிளிப்பிங்ல சொல்லியிருப்பாரு. மறதியாக செஞ்சதுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பான், அரைப்பிள்ளை பிறக்க வைப்பானா? மறதியா செஞ்சா தப்பு இல்லைன்னு நீங்களே சொல்றீங்க. தப்பு இல்லை, அவர் செஞ்ச தப்பே கிடையாது, மறதிக்கு தண்டனை கிடையாதுன்னு சில வசனங்கள்லாம் எடுத்து காட்டுறாரு. மறதியா செஞ்சதுக்கு தப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, அப்ப மறதியாக அந்த சுலைமான் நபி இன்ஷா அல்லாஹ் சொல்லாதுக்காக வேண்டி பிறக்கிற பிள்ளை அரை மனுஷன் ஆக்குவானா, அல்ல தண்டனை கொடுப்பானா? அப்ப தப்பா தானே எடுத்திருக்கிறான். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யல, அதுக்கு வந்து கேட்டோம், அதுக்கு வந்து பதில கிடையானா, அது பதில் சொல்லல. அதுக்கப்புறம் வந்து நூறு மனைவின்னா சராசரியா ஒரு இருபது மனைவி மாதவிடாய் இருப்பாங்களா இல்லையா? நூறு மனைவி இருந்தாங்கன்னா இருபது சதவீத நாட்கள் மாதவிடாய் நாட்கள் இருக்கிறது. நூறு பேர்கிட்ட போறேன்னு சொன்னா மாதவிடாய் நேரத்துல போறது இந்த சரீரத்தில் அனுமதிக்கப்பட்டு ஏதாவது உளர்னாலும் உளரலாம். அது கேட்கல. மாதவிடாய் நேரத்தில் புள்ள பெறுமா? நூறு மனைவிட்ட போவாங்கிறார், நூறு முறை கரெக்டா மாதவிடாய் இல்லாம சுத்தமா இருப்பாங்கன்னு சொல்ல இயலுமா? அப்படி இருந்தா மாதவிடாய் நேரத்துல குழந்தை உருவாகுமா? நூறு பேர் புள்ள பெறுவாங்கன்னு எப்படி சொல்லுவது வந்து அது எப்படி சரியா வரும்? இதுக்கு நீங்க பதில் சொல்லணும். அது மாதிரி வந்து சடலத்தை முன்னால் போட்டோம்னு சொல்லி இருக்கிறீங்க, அது சடல விஷயமா போயிருது, அது வர்றேன். அது இது இது எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, இந்த இந்த செய்தி சரியான செய்தியா? என்ன செய்தி இது? ஒரு நபி வந்துகிட்டு நான் நூறு பொம்பளைட்டையும் நூறு மணிட்டையும் போவேன், நூறு பேர் பிள்ளை பெறுவான், இது அப்படி இருந்தா கூட இது மனிதர்கள் நாகரிகமா இது வெளியில சொல்ற ஒரு விஷயமா? நீங்க வந்து ராத்திரிக்கு நீங்க மனைவிட்டு போக போறேன் யாராவது சொல்லுவீங்களா? நீங்களும் நானும் யாராவது ரெண்டு பொண்டாட்டி இருக்காங்க, ரெண்டு பேரும் ராத்திரி போக போறேன் யாராவது சொல்லிட்டு நோட்டீஸ் வச்சு விட்டா போவான். இது ஒரு நபி வந்து நம்ம என்ன பார்க்கணும், நபிமார்களுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. நம்ம என்ன இவருடைய ஸ்டைல் என்னன்னா, இப்படி எல்லாம் நபி செஞ்சிருப்பாங்களான்னு கேட்டா பாருங்க நபியை கவலைப்படுத்திட்டான். உதாரணத்துக்கு நான் சொல்றதா இப்படி சொல்றேன்னு வைங்களேன், இப்ப அப்துல் ரஹ்மான் அவர் முஜீப் வந்து பொய் பொய்யர் என்று அப்துல் ரஹ்மான் சொன்னார், அது தவறுன்னு நான் சொல்றேன். உதாரணமா முஜீப் பொய்யர் என்று அப்துல் ரஹ்மான் சொன்னாரு, அது தவறுங்கிறேன். அப்ப சொல்ல என்ன அர்த்தம்? இவர் என்ன செய்வார் விமர்சனம் கேட்பாரு தெரியுமா? என்னை பொய்யர் என்று PJ சொல்லிவிட்டார் பாரு. நான் வந்து ஒரு பொய்யர் இல்லைன்றது நான் சொன்ன ஒரு விஷயத்தை பொய்யர்னு சொல்லிட்டேன் பாரு. சாலிம் வந்து பால் குடிச்ச விஷயத்தை வந்து அப்படி நடக்கலன்னு நான் சொல்லுவேன். சாலிம் பாருங்க அந்நிய பெண்ணிட்ட பால் குடிச்சதா சொல்லுகிறார், பால் குடிச்சதா நீங்க சொல்றீங்க, நான் இல்லைங்கிறேன். இவர் எப்படி மாத்துவார்னு கேட்டா அந்த நபியை எவ்வளவு கேவலப்படுத்தி விட்டார்கள்ங்கிறாரு. சுலைமான் நபி அம்புட்டு கேவலப்படுத்துற மேட்ரு எது? நூறு பேர்ட்ட போங்கிறது, நூறு பேர் அல்லாவுக்கு எதிரான விஷயத்தை அவர் சொன்னது, நூறு பேர் பிள்ளை பெறுவாங்கன்றது, அல்லாவோட அதிகாரத்தை கையில் எடுத்தது, இதெல்லாம் ரசூல்லா ஒரு நபி சொல்ல மாட்டாங்கன்னு நான் சொல்றேன். அப்ப நான் வந்து அவங்க மீது கலங்கத்தை சுமத்தல. நீங்க என்ன சொல்றீங்க? நபி செஞ்சது கன்ஃபார்ம்ங்கிறீங்க, இது உண்மை, இது வேணும்னு அவர் மறுக்கிறாரு, இது கரெக்ட்ங்கிறீங்க. கரெக்ட்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா இதுக்கு பதில காணாம். இதுதான் முக்கிய முக்கிய ஆக்ரோஷமா பேசுறாரு சவுதியில தர்ஜுமாவை கொண்டு கருத்தரங்க நடத்துறேங்கிற பேர்ல இதைத்தான் என்ன செய்யறாரு, பயங்கரமான விஷயமா பேசுறாரு. இந்த நம்பர் எல்லாம் அதுல அப்ப பேசல, முதல் விஷயம்னு சொல்லி பேசுறாரு, முக்கியமான விஷயம் இதான் சொல்லி பேசுறாரு. அந்த விஷயத்தை நான் இப்ப எடுத்து போட்டு கேட்கிறேன், அது வேற தலைப்பு. வேற தலைப்புன்னா வேற தலைப்புலையும் பேசுவோம். இந்த தலைப்பா இல்லையா, Quran இல் உள்ளதா இல்லையா, நான் எழுதியிருக்கிறேனா இல்லையா? ஒரு விஷயம் இதுலயும் அதுலயும் இருக்காதா? ஒருத்தன் வந்து ஒரு ரெண்டு நிலையில ஒருத்தன் இருக்க மாட்டானா? ரெண்டு, ஒரு வீட்டுல மருமகனா இருப்பான், ஒரு வீட்டுல மகனா இருப்பான். மகன்கிற பேசும்போது மகனை பத்தி பேசுவோம், இல்ல ஒரு அந்த வீட்டு மருமகன் இல்ல, அந்த வீட்டு மருமகன் தான்ப்பா, அந்த வீட்டு மகன் தானப்பா, அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லும். அதெல்லாம் மருமகன் மருமகன் மருமகனை பேசும்போது மருமகன் மகனை பத்தி பேசும் மகன் இருக்கணுமா இல்லையா? அப்ப சுலைமான் நபியுடைய மேட்டரை சொன்னோம்னு சொன்னா அது வந்து பேச மாட்டேன், அது வேற டாபிக். வேற டாபிக் எல்லாம் இல்ல. இதுக்கு ஆன்சர் பண்ண இயலாது. சாலி விஷயத்துக்கு எப்படி ஆன்சர் பண்ண இயலாதோ இதுக்கு ஆன்சர் கியாம நாள் வரைக்கும் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியாது. இந்த கேள்விக்கு எதுக்கும் பதில் சொல்ல முடியாது. இந்த ஜசதன்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கு சொல்லியிருப்பாரு, அல் கைனா அலா குர்சி ஜசதன்னு சொல்லி, அதுக்கு நான் பயங்கர தப்பு செஞ்சிடுவேன். அப்பதான் அந்த Hadhees எல்லாம் சுட்டி காட்டுவாரு சுலைமான் நபி மேட்டரையெல்லாம். அது ரெண்டாவது சொல்ற, அதுல என்னென்னலாம் பண்ணிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த தர்ஜிமாவில் எது பயங்கரமான பாரதூரமான ஒரு விஷயம் என்று சித்தரித்திருக்கிறீர்களோ அதை நான் வந்து உங்களுக்கு சித்தரித்தவருக்கு முன்னாடி நேருக்கு நேர் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறேன். யார் குற்றம் சுமத்தினார் அவர் முன்னாடி நின்று கொண்டு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறேன், கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். வாய் திறக்க மறுத்துக் கொண்டே இருக்கிறார். வேற தலைப்பு வேற தலைப்பு என்கிறார். அப்ப கேட்டதுக்கு எங்க ஆன்சரு?
எவ்வளவு பெரிய பயங்கரமான குற்றம் என்றதை விமர்சித்தீர்கள், Islam த்தை விட்டு வெளியேற்ற குற்றம் என்று சொன்னீர்கள், இவர் கொல்லணும் என்று சொன்னீர்கள். அவ்வளவு பெரிய விஷயங்களை நான் கேட்கிறேன், நீங்க வந்து அதுக்கு என்ன செய்யல, ஆன்சர் பண்ணாம அதெல்லாம் இப்ப இல்ல, ஏன் இல்ல, தலைப்புல இருக்கா இல்லையா, வேற இன்னொரு தலைப்புல வர்றது இந்த தலைப்புல இல்லையா, நீங்க எப்ப இது இல்லைங்கன்னு இந்த தலைப்பில் இது இல்லைன்னு சொல்லுங்க, இது தர்ஜிமாவில் டாபிக்கே கிடையாதுன்னு சொல்லுங்க, நீங்க விட்டுட்டு போகலாம். தர்ஜிமாவில் நான் எழுதுனதுல இருக்குதா இல்லையா, அதை வாசித்து விமர்சித்தீர்களா இல்லையா, இந்த தர்ஜிமாவை படித்தால் தான் அகல Quran கள் உண்டாகிறார்கள் என்று சொன்னீர்களா இல்லையா? அப்ப நீங்க தர்ஜிமாவுல இருக்கிறத வாசிச்சு விமர்சித்ததை கேள்வி கேட்கிறேன், முகத்துக்கு நேர கேட்கிறேன். எனக்கு எனக்கு வெளியே என் முன்னால் சொல்ல முடியாத வேற எங்க போய் சொன்ன நீங்க, என் முகத்துக்கு முன்னாடி நீங்க அள்ளி போட கடமைப்பட்டிருக்கிற நீங்க, நான் அள்ளி போட்டேன்ல சொல்ல வேண்டியதானே, எடுத்து அடிக்கடிக்கு ஆதாரத்தை வைக்க வேண்டியதானே. அப்ப இது ஒரு மேட்டருங்க. இந்த சுலைமான் நபி விஷயம் வந்து டோட்டல் ஈமான் ஏத்துக்காது, எல்லாம் அடிபட்டு போயிடும். ஒரு நபி எப்படி இப்படி சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய இல்முல எப்படி சொந்தம் கொண்டாடுவாங்க, அது பாருங்க. அவர் விளக்கம் சொல்றாரு பாருங்க, அறிவித்து கொடுக்கவில்லை. முடிஞ்சா டைம் என்ன சொல்லிருங்க.
அடுத்த அமர்வு, இந்த அமர்வு இதோட முடிகிறது. அடுத்த அமர்வு சரியாக ஏழு முப்பது மணிக்கு, ஏழு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு மகரிப் தொழுத உடனே வந்துருங்க. ஏழு மணிக்கு சரியா.